Hi everyone, welcome to Project Salvation.
Praise the Lord. ஆண்டவரே, எல்லா புகழும் மாட்சிமையும் ஆராதனையும் மகிமையும் என்றென்றும் உமக்கே உரித்தாகுக. ஒரு ஊரில் குறும்புக்கார சிறுவன் ஒருவன் தன் பெற்றோரோடு வாழ்ந்து வந்தான். அச்சிறுவன் எந்நேரமும் கைபேசியில் விளையாடிக் கொண்டும் குறும்புகள் பல செய்து கொண்டும் பள்ளிக்கு ஒழுங்காக செல்லாமல் பெற்றோருக்கு தெரியாமல் தன்னை போன்ற குறும்புக்கார நண்பர்களுடன் சேர்ந்து ஊர் சுற்றுவதுமாக இருந்தான். இதனை அறிந்த அவனது பெற்றோர் அச்சிறுவனை கண்டித்து, இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, இந்தந்த நல்ல விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும் என்று அச்சிறுவனுக்கு அறிவுரை கூறினர். இந்த அறிவுரைகள் கசப்பானதாகவும் அதிக குறும்புகளுக்கு அவன் பழக்கப்பட்டதாலும் அந்த அறிவுரைகளை கடைபிடிக்க அவனுக்கு மிகச் சிரமமாக இருந்ததாலும் அவனுக்கு பெற்றோர் மீது கோபமும் வெறுப்பும் வரத் தொடங்கியது. என் மகிழ்ச்சிக்கு இவர்கள் தடை போடுகிறார்கள், இவர்கள் பெரியவர்களாக இருப்பதால் இவர்கள் சொல்வதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்துகிறார்கள் என்று எண்ணினான். இவர்களது தலைமை பண்பினால் என்னை கட்டுப்படுத்த பார்க்கிறார்கள் என்று எண்ணினான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இச்சிறுவனின் பெற்றோரைப் போலவே நம்மை படைத்த நம் ஆண்டவரும் நமக்கு பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார். அவை: களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, கொலை செய்யாதே, மோகப்பாவம் செய்யாதே என்று இன்னும் செய்யக்கூடாத பல விஷயங்களையும், உன்னை நேசிப்பது போல் பிறரையும் நேசி, இவற்றையெல்லாம் உண்ணாதே, இவற்றையெல்லாம் உணவாக எடுத்துக்கொள் என்று செய்யக்கூடிய பலவற்றை பற்றியும் நமக்கு ஏன் சொல்லியிருக்கிறார்? இது கடவுளது மேன்மைத்தனத்தினால் நம்மை கட்டுப்படுத்த அல்ல. தசையும் எலும்புமான நம் உடலுக்கு இந்த உலகத்தின் சீதோசன நிலைக்கு ஏற்ப நமக்கு நன்மையானது இவையே என்று அறிந்தே அவர் கூறுகிறார். மேலும் பொய், களவு, பொறாமை, கொலை இவை அனைத்தும் நம்மிடம் இருந்தால் நம்மை நேசிப்பது போல் நம்மால் பிறரை நேசிக்க முடியாது. ஒருவரையொருவர் நேசித்து வாழ்ந்தால் மட்டுமே உலகம் அமைதியுடன் இருக்கும். அன்பினால் நம்மை உண்டாக்கின நம் ஆண்டவர் நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழவே நமக்கு இந்த உலகத்தில் வாழும் வழிமுறையை சொல்லித் தந்திருக்கிறார். கீழ்ப்படியா பிள்ளைகளான நாம் இவற்றையெல்லாம் கடைபிடிக்காமல் நம்முடைய சிற்றின்பங்களால் நம்மையும் இந்த உலகையும் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறோம். குழந்தைகளே, பெற்றோரின் அறிவுரைகள் நம்மை நல்வழிப்படுத்தி நம்முடைய எதிர்காலம் மகிழ்ச்சியானதாக மாற்றவே நம்மை கட்டாயப்படுத்துகிறார்கள். கடவுளுக்கும் பெற்றோருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்லும் அறிவுரைகளை ஏற்று செயல்பட்டால் குற்றங்கள் நிறைந்த இவ்வுலகை பாதுகாப்பான பூமியாக மாற்ற உங்களால் முடியும்.
உயிர்த்த ஆண்டவரின் சமாதானமும் ஆசியும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.